வங்கதேசத்தை வீழ்த்தி இந்தியா இறுதி போட்டிக்கு நுழைய உதவி செஞ்சவங்க யாருன்னு நாம் பார்க்கும் பொழுது, ஆசிய கோப்பையில் வந்து சூப்பர் போர் சுற்றில் நேற்று துபாயில் நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி நாற்பத்தொன்று ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வென்றது. இந்த வெற்றியின் மூலம் சூப்பர் போர் சுற்றில் இருந்து முதல் அணியாக இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்குதுங்க. சூப்பர் போர் சுற்றுல இரு அணிகளும் தலா ஒரு வெற்றி பெற்றுள்ள நிலையில் இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்று இறுதி சுற்று வாய்ப்பை உறுதிப்படுத்தும் நம்பிக்கையிலும் களமிறங்கின. டாஸ் வென்ற வங்கதேச கேப்டன் ஜாக்கர் அலி இந்தியாவை பேட்டிங் செய்ய பணித்தார். பயிற்சியின் போது காயமடைந்ததால் கேப்டன் லிட்டன் தாஸ் இந்த ஆட்டத்தில் களமிறங்கவில்லை. வங்கதேச அணியில் லிட்டன் தாஸ் உள்ளிட்ட நான்கு மாற்றங்கள் செய்யப்பட்டு புதிய வேகப்பந்து வீச்சு படையுடன் களங்கண்டது. டாஸ் வென்ற வங்கதேசம் தொடர் வெற்றியால் இருக்கும் சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி கடந்த ஆட்டத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக களமிறங்கிய அதே அணியுடன் களமிறங்கியது. பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரிஸ்க் எடுக்க விரும்பாத இந்திய அணி தனது முதன்மை லெவலுடன் விளையாடியது. இந்த ஆட்டத்தை இந்தியா வெல்லும் பட்சத்தில் இலங்கை அணி தொடரில் இருந்து வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் இலங்கை ரசிகர்கள் நேற்றைய ஆட்டத்தில் மீது ஆர்வமாக இருந்தாங்க. இரண்டாவது பேட்டிங் செய்யும் அணிக்கு சாதகமான துபாய் மைதானத்தில் பெரிய ஸ்கோரை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்துடன் இந்திய அணி தொடக்க வீரர்கள் கில், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் களமிறங்கினாங்க. மீண்டும் அசத்திய கில், அபிஷேக், தன்ஷிம் ஹெசன் வீசிய முதல் ஓவரில் முதல் பந்தை எதிர்கொண்ட அபிஷேக் சர்மா வழக்கத்துக்கு மாறாக ஒற்றை ரன் எடுத்தார். அட்டகாசமான லைன் அண்ட் லெங்கத்தில் தன்ஷிம் வீசிய அந்த ஓவரில் இந்திய அணி மூணு ரன் மட்டும்தான் எடுத்தது. முதல் சில ஓவரில் வேகப்பந்து வீச்சுக்கு மட்டுமின்றி சுழற்பந்து வீச்சுக்கும் பீச்சு கொடுப்பதை பார்க்க முடிஞ்சது. தன்ஷிம் ரெண்டாவது ஓவரில் அபிஷேக் சர்மா கொடுத்த கடினமான கேட்ச் வாய்ப்பை வந்து விக்கெட்டு கீப்பர் வந்து தவற விட்டுட்டார்.
பொறுத்தது போதும் என நினைத்த கில் அபிஷேக் ஜோடி நசும் அகமதுவின் ரெண்டாவது ஓவரில் அடுத்தடுத்து பவுண்டரி சிக்ஸர்கள் என இருபத்தொன்று ரன்கள் வந்து குவிச்சாங்க. கடந்த இரு ஆட்டங்களாக வங்கதேச வெற்றியில் முக்கிய பங்கு வகித்த முஷ்பிகுர் ரஹீம் ஓவரில் இருபது ஓவர் ஆசிய கோப்பையில் அதிக சிக்ஸர்கள் அடித்தவர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும். அதாவது அபிஷேக் சர்மா ரெண்டு சிக்ஸர்களை பறக்க விட்டார். ஜைபுதீன் வீசிய ஓவரில் மேலும் பவுண்டரிகளும் சிக்ஸர்களும் கிடைக்க பவர் பிளே முடிவில் எழுபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருதுங்க. அதாவது மூணாவது விக்கெட்டுக்கு துபே இந்த ஆசிய கோப்பையில் இந்தியாவின் சிறந்த பவர் பிளே ஸ்கோர் இதுதான். பவர் பிளே முடிந்த மறு ஓவரிலேயே சிக்ஸர் அடிக்க முயன்று leg spin allrounder Rishad Hossain பந்தில் கில் ஆட்டமிழந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்கு யாரும் எதிர்பார்க்காத வகையில் களமிறங்கிய சிவம் துபே ரிஷாத் ஹுசைன் அடுத்த ஓவரில் பெரிய ஷாட் ஆட பார்த்து விக்கெட்டை வந்து பறி கொடுத்தார். இடக்கை பேட்ஸ்மேனுக்கு எதிராக உள்ள பந்தை திருப்பும் ரிசாத், நசும் ஆகியோரை அடித்தாட களமிறக்கப்பட்ட துபே ரிசாதின் வெளியே செல்லும் கூகுளிக்கு ஆட்டமிழந்து எதிர்பாராது. அபிஷேக் அதிரடி அரை சதம். இருபத்தஞ்சி பந்தில் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் தனது நாலாவது அரை சதத்தை பதிவு செய்த அபிஷேக் சர்மாவுக்கு நடப்பு ஆசிய கோப்பையில் இது ரெண்டாவது அரை சதம். விக்கெட்டுகளை அடுத்து சரிந்த போதும் அபிஷேக் சர்மாவின் பேட்டில் இருந்து ஷாட்கள் பறப்பது நிற்கல. ரிசாத் ஜைபுதீன் ஓவர்களில் சிக்ஸர்கள் விளாசி விக்கெட் இழப்பால் அணியின் ரன் ரேட்டு சரியாமல் பார்த்து கொண்டார். அபாரமாக விளையாடி கொண்டிருந்த அபிஷேக் நான் ஸ்டிக்கர் திசையில் இருந்து ஓடி வந்து கடைசி நேரத்தில் திரும்பி அனுப்பப்பட்டதால் ரன் அவுட் ஆனார். அதே ஓவரில் கடைசி பந்தில் லெக் சைடில் தனக்கு பிடித்தமான ஷாட் ஆடும் முயற்சியில் விக்கெட் கீப்பருடன் கேட்ச் கொடுத்து சூரியகுமார் நடை கட்டினார். தொடரின் முக்கியமான கட்டத்தில் தொடர்ச்சியாக இரு ஆட்டங்களில் அவர் வந்து சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தது குறிப்பிடத்தக்கது. பேட்டிங் வரிசை மாற்றப்பட்டதுனால ஆறாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய திலக் வர்மா பாண்டியாவுடன் கைகோத்தார். ஆனால் தன்ஷிம் புத்திசாலித்தனமாக வீசிய குறைவேக பந்தை மிட் விக்கெட் திசையில் அடித்து பவுண்டரி லைனில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார்.
நம்பிக்கை கொடுத்த ஹர்திக் வந்து நேற்றைய போட்டியில் அபிஷேக் சர்மாவுக்கு பிற்பாடு ரெண்டாவது அதிகபட்சமாக முப்பத்தெட்டு ரன்களை சேர்த்தார் ஹர்திக் பாண்டியா. இந்திய வீரர்கள் வந்து சுப்மன் கில், சிவம் துபே, சூரியகுமார் என அடுத்தடுத்து சொற்ப ரன்களில் விக்கெட்டுகளை பறிகொடுத்து வந்த நிலையில் நாலு பவுண்டரிகள் மற்றும் சிக்ஸர் அடித்து சற்று நம்பிக்கை கொடுத்தார் ஹர்திக். அவரின் ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி முப்பத்தொன்று புள்ளி சைபர் மூணாக இருந்தது. பின் சைபுதீன் வீசிய பந்தை அடிக்க முயன்ற போது தன்சித் ஹசன் கேட்ச் பிடித்து அவரை அவுட் ஆக்குனாங்க. கடைசி வரை களமிறக்கப்படாத சஞ்சு சாம்சன் விக்கெட்டுகள் அடுத்தடுத்து விழுந்த பிற்பாடும் வலது இடது கம்பிசேனை கருத்தில் கொண்டு சாம்சனுக்கு பதிலாக அக்சர் படேல் களமிறக்கப்பட்டார். பழைய பந்தில் இந்த பீச்சுகள் ரன் சேர்க்கறது கடினமாக மாறியதனால புதிதாக களமிறங்கிய பேட்ஸ்மேன்கள் சிரமப்பட்டாங்க. வங்கதேச பந்து வீச்சாளர்களும் மிகவும் கராராக வந்து பந்து வீசினாங்க. பதினெட்டாவது ஓவரில் இரு பவுண்டரிகள் விளாசிய பாண்டியாவில் கடைசி இரு ஓவர்களில் பெருசாக ரன் குவிக்க முடியவில்லை. கடைசி பந்தில் அவர் ஆட்டமிழக்க இருபது ஓவர்கள் முடிவில் இந்தியா ஆறு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி அறுபத்தெட்டு ரன்கள் எடுத்தது. சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் மூணு சதங்கள் குவித்துள்ள சாம்சன் வந்து கடைசி வரை களமிறக்கப்படாதது விசித்திரமாக இருந்தது. மீண்டும் ஃபார்முக்கு திரும்பிய பும்ரா நூற்றி அறுபத்தொம்போது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கியது வங்கதேசம். கடந்த ஆட்டத்தில் அதிரடியாக ரன் குவித்த சைப்பு ஹசன் நேற்றும் தடலடியாக ஆரம்பித்தார். முதல் ஓவரில் ஹர்திக் பாண்டியா நாலு ரன்கள் மட்டுமே கொடுக்க பும்ரா தான் வீசிய ரெண்டாவது பந்திலேயே தன்சித் ஹசன் விக்கெட்டை கைப்பற்றினார். மூணு விக்கெட்டுக்கு பர்வேஸ் ஹசைன் எமோன்ஸ் களமிறங்கினார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் ரன்களை வாரி கொடுத்த பும்ரா நேற்று தான் யார் என்பதை காட்டினார். அவருடைய டெஸ்ட் மேட்ச் லைன் அண்ட் லெங்கத்தை எதிர்கொள்ள முடியாமல் வங்கதேச பேட்டர்கள் திணறினாங்க. தொடர்ந்து இரு பவுண்டரிகள் அடித்து வருண் சக்கரவர்த்தியை எமோன் வரவேற்க அதே ஓவரில் மேலும் ஒரு பவுண்டரி அடித்து சைஃப் மேலும் நெருக்கடி கொடுத்தார்.
கடந்த ஆட்டங்களைப் போலவே மூன்றாவது ஓவரையும் பும்ரா பவர் பிளேவில் வீசிய நிலையில் அந்த ஓவரிலும் எமோன் சிக்ஸர் விளாசினார். பவர் பிளே முடிவில் வங்கதேச அணி விக்கெட்டு இழப்புக்கு நாற்பத்தி நாலு ரன்கள் வந்து எடுத்ததுங்க. சுழல்ல சிக்கிய வங்கதேசம் நல்லா விளையாடி கொண்டிருந்த எமோனை இருபத்தொன்று தனது முதல் ஓவரிலேயே வீழ்த்தினார் குல்தீப் யாதவ். வழக்கம் போல அவருடைய பந்து வெளியே செல்கிறதா உள்ளே நுழைகிறதா என்று புரியாம பேட்டர்கள் குழம்பி தவிச்சாங்க. மிடில் ஓவரில் சுழற்பந்து வீச்சை கொண்டு வங்கதேச பேட்டிங்கை இறுக்கி கட்டியது இந்தியா. ஐந்தாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய ஷாமிம் ஹுசைன் வருண் சக்கரவர்த்தி பந்தில் ஸ்டம்புகளை பறிகொடுக்க இக்கட்டான கட்டத்தில் கேப்டன் அலி களமிறங்கினார். ஒரு பக்கம் விக்கெட்டு விழுந்தாலும் தொடக்க பேட்டர் சைஃப் தன் அதிரடியை விட்டு வைக்கல. தொடர்ச்சியாக பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஓவரில் சிக்ஸர்களை அடித்து சோர்ந்து போயிருந்த வங்கதேச ரசிகர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். ஆட்டநாயகன் அபிஷேக் வந்து நாலு ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில் கேப்டன் அலியும் சூரியகுமாரால் ரன் அவுட் செய்யப்பட்ட ஏழாவது விக்கெட்டுக்கு சைபுதீன் களமிறங்கினார். அக்சர் படலின் கடைசி ஓவரில் லாங்கான் திசையில் இரு சிக்ஸர்கள் விளாசிய சைஃப் அரை சதத்தை கடந்தார். கடைசி அஞ்சு ஓவரில் வங்கதேச அணிக்கு அறுபத்தொன்று ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் சைபுதீன் விக்கெட்டை வருண் கைப்பற்ற அதே ஓவரில் இருமுறை கேட்ச் வாய்ப்புகளில் இருந்து இன்ஃபார்ம் பேட்டர் சைஃபு வந்து தப்பினார். அடுத்தடுத்த பந்துகளில் ரிசாத் ரெண்டு, தன்ஷிம் வந்து ஜீரோ விக்கெட்டுகளை குல்தீப் கைப்பற்ற வங்கதேசத்துக்கு கடைசி மூணு ஓவரில் ஐம்பத்தி நாலு ரன்கள் வந்து தேவைப்பட்டதுங்க. நாலு முறை கேட்சில் இருந்து தப்பிய சைஃபு வந்து அறுபத்தொம்போது. கடைசியில் பும்ரா பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். கடைசி ஓவரில் திலக் வர்மா பந்து வீச்சில் முஷ்பிகுர் ஆட்டமிழக்க வங்கதேச அணி நூற்றி இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதன் மூலம் நாற்பத்தொன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. எழுபத்தஞ்சு ரன்கள் குவித்த அபிஷேக் ஆட்டநாயகனாக தேர்வானார். மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் வாய்ப்புள்ளதா? இந்த வெற்றியின் மூலம் ஆசிய கோப்பை இறுதி சுற்றுக்கு இந்தியா முன்னேறி உள்ளது. இலங்கை அணி தொடரில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளது. இன்று செப்டம்பர் இருபத்தஞ்சி பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே நடைபெறும் ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி இறுதி ஆட்டத்தில் இந்தியாவை எதிர்கொள்ள உள்ளது. பாகிஸ்தான் அணி வெல்லும் பட்சத்தில் இந்திய ஆசிய கோப்பையில் மூணாவது முறையாக இரு அணிகளும் மோதும் சூழல் ஏற்படும். இந்திய அணி சூப்பர் போர் சுற்றில் தனது அடுத்த ஆட்டத்தில் நாளை செப்டம்பர் இருபத்தாறு இலங்கையை எதிர்கொள்ளுது. இலங்கை வெளியேறிவிட்டதால் சம்பிரதாயத்துக்காக நடைபெறும் இந்த ஆட்டத்தில் இந்திய அணியின் நிறைய மாற்றங்கள் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதி சுற்று ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தெட்டு துபாய் மைதானத்தில் நடைபெற இருக்குதுங்க.